எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் விதைகள் தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேங்க. இந்த பதிவுல E P F three point zero அதை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்னு இருந்தோங்க. குறிப்பா இந்த சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் வந்து இந்த வருங்கால வைப்பு நிதி அப்படின்றது நம்மளோட அறுபது வயசுக்கு மேல நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பணங்க. நம்மளுக்கு ஏதாவது அவசர தேவை அப்படின்னா அதை பாதியிலேயோ இல்லை எப்போ தேவைப்படுதோ அப்பயே எடுக்கிறதுக்கான நெறிமுறைகள்லாம் இருந்தது. அதுல பதிமூணு சிக்கலான விதிகள்லாம் இருந்ததுங்க. அதை வந்து எளிமைப்படுத்திருக்கிறாங்க, மூணா குறைச்சிருக்கிறாங்க. இந்த வருங்கால வைப்பு நிதி அப்படின்றது எங்க இருந்துங்க வருது? நம்ம ஒரு நிறுவனத்துல வேலை செய்வோம், நம்மள்ட்ட இருந்து ஒரு பன்னெண்டு பெர்சென்ட் அமௌண்ட் எடுத்துக்குவாங்க. தென் நம்ம எந்த நிறுவனத்துல வேலை செய்யறோமோ அவங்க கொஞ்சம் பணம் போடுவாங்க. தென் ரெண்டையும் சேர்த்து நம்மளோட PPF அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணுவாங்க. இது வந்து நீங்க twenty five at age of twenty ஃபைவ்ல நீங்க சர்வீஸ்க்குள்ள உள்ள போறீங்க அப்படின்னா சிக்ஸ்டீஸ் வரைக்கும் இது தொடர்ந்து நடக்கும். அறுபதுல நம்மளுக்கு ஒரு கோல்டன் எக், அதாவது ஒரு லம்ப் சம் கிடைக்கும். தென் உங்களோட சர்வீஸ்க்கு ஏத்தப்புல மாசம் மாசம் பென்ஷன் கிடைக்குங்க. ஸோ மாசம் மாசம் சின்ன சின்ன கோல்டன் எக் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து central board of trustees then government வந்து எப்படி எளிமைப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போங்க. இதற்கு முன்னாடி விதிகள் நிறைய இருந்தது. பதிமூணு சிக்கலான விதிகளை மூணா குறைச்சிருக்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதாவது அத்தியாவசிய தேவைகளுக்காக நம்ம வந்து பணத்தை எடுத்துக்கலாம், பின்ன முன்னாடியே எடுத்துக்கலாம், அதாவது அறுபது வயசுக்கு முன்னாடியே எடுக்கலாம். வீட்டு தேவைகளுக்காக எடுக்கலாம். சிறப்பு சூழ்நிலைகள், ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்ஸ், அதுக்காகவே நம்ம வந்து பணத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, எதுக்காக முக்கியமா இந்த பணத்தை எடுக்க தேவை வரும்? அதாவது நம்ம பொண்ணோட கல்யாணம், இல்ல நம்மளோட பொண்ணு பசங்களோட படிப்பு செலவு, இல்ல ஏதாவது உடம்பு சரியில்லாம போறது, இதுக்காக பல சூழ்நிலைகளுக்காக நம்மளுக்கு பணம் திடீர்னு தேவைப்படுது அப்படின்னா நம்ம வந்து அந்த வருங்கால வைப்பு நிதியிலிருந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு வந்து லிபரலைஸ் பண்ணியிருக்கிறாங்க, எளிமைப்படுத்திருக்கிறாங்க. நம்மளோட பணம் தான் அது. அந்த பணத்தை அறுபதுக்கு மேல எடுக்காம அறுபதுக்கு முன்னாடியே எடுக்கிறதுக்கான நெறிமுறைகளை கொடுத்துருக்குறாங்க. இதுல குறிப்பா கல்விக்காக பணம் எடுக்கணும் அப்படின்னா அதை பத்து மடங்கு வரைக்கும் கூட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருமணத்திற்காக பணம் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட வருங்கால வைப்பு நிதியிலிருந்து அஞ்சு மடங்கு வரைக்கும் கூட்டியிருக்கிறாங்க. இது போக நம்மளோட பணத்தை எப்பதான் எடுக்க முடியும் அப்படின்னா முன்னாடி நம்ம வந்து வேலைக்கு சேர்ந்துட்டோம், வேலைக்கு சேர்ந்து அஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கணுங்க, அதுக்கப்புறம் தான் அந்த பணத்தை வந்து எடுக்க முடியும். கொஞ்சமா எடுக்கிறதுனாலும் இப்ப அந்த அஞ்சு வருஷம் அப்படின்றத பன்னெண்டு மாசம், அதாவது ஒரு வருஷமா குறைச்சிருக்கிறாங்க. ஒரு வருஷம் வேலை பார்த்து முடிச்ச உடனே உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா உங்களோட வருங்கால வைப்பு நிதியிலிருந்து எடுக்கிறதுக்கான விதிமுறைகளை வந்து தளர்த்திருக்கிறாங்க. ஸோ இந்த EPF பொறுத்த வரைக்கும் வட்டி விகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் இருக்குங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய டெபாசிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆறு புள்ளி அஞ்சு டு ஏழு சதவீதம் தான் கிடைக்கும். ஸோ வட்டி விகிதங்களும் உங்களுக்கு அதிகங்க. நீங்க PPF எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழு புள்ளி ஒரு சதவீதம் தான். தென் பொன்மகன் சேமிப்பு திட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று சதவீதத்துக்கு பக்கமாக தான் இருக்கும். பொன்மகன் திட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் தான் இருக்கும். ஸோ இந்த EPF பொறுத்த வரைக்கும் வட்டி விகிதங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகங்க. அதாவது நம்மளோட வருங்கால வைப்பு நிதிக்கு மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வைக்கிறீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அது மெதுவாக தாங்க க்ரோ ஆகும். ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் தாங்க அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆக ஆரம்பிக்கும். அந்த காம்பவுண்ட் எஃபெக்ட் அப்படின்றது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் ரொம்ப ஆக்சிலரேட் ஆக ஆரம்பிச்சிருங்க.
நீங்க இந்த வருங்கால வைப்பு நிதியை அஞ்சு வருஷத்துலயோ பத்து வருஷத்துலயோ பதினஞ்சு வருஷத்துலயோ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தீங்க அப்படின்னா அந்த காம்பவுண்ட் எஃபெக்ட் அப்படின்றது வேலை செய்யாதுங்க. இந்த காம்பவுண்ட் எஃபெக்ட் ஒழுங்கா வேலை செஞ்சாதான் அறுபது வயசு நம்மளுக்கு முடியிறப்ப ஒரு தங்க முட்டையிடுற வாத்து ஒரு பெரிய தங்க முட்டை கிடைக்குங்க. ஒரு தங்க முட்டையிடுற வாத்து அப்படின்னா மாசம் மாசம் பென்ஷன் நம்மளுக்கு கிடைக்குங்க. குட்டி குட்டி கோல்டன் எக் வந்து கிடைக்கும். ஸோ இந்த வருங்கால வைப்பு நிதியை டச் பண்ணிடக்கூடாது. டச் பண்ணா என்ன ஆகும் அப்படின்றத சொல்றது தாங்க இந்த பதிவை நான் முக்கியமா போட்டேன். இதுல ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்ஸ், அதாவது சிறப்பு சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு கொடுத்துருக்காங்க இல்லையா, மூணாவது பிரிவு. அதற்கு கீழே நம்ம பணம் எடுக்கணும் அப்படின்னா நீங்க எந்த காரணங்களும் தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மாற்றங்கள்ல. பொதுவா இந்த சிறப்பு சூழ்நிலைகள் அப்படின்றது என்னங்க, ஏதாவது இயற்கை சீற்றங்களா இருக்கலாம், இல்ல ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்போம், அந்த இடத்துல வேலை போயிருக்கலாம், வேலை போய் ரெண்டு மாசத்துக்கு மேல ஆயிருக்கலாம், இல்ல பன்னெண்டு மாசத்துக்கு மேல ஆயிருக்கலாம், இல்ல அந்த நிறுவனமே மூடிட்டு போயிருக்கலாம். இதெல்லாம் வந்து சிறப்பு சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப நம்ம பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வருங்க. அதாவது இருபத்தஞ்சு சதவீதம் இருப்பு தொகை, ஒரு மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நெறிமுறைகள்ல அதை முக்கியமா சொல்லியிருக்கிறாங்க. எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நம்மளோட பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்ப அப்படின்னா நீங்க தொடர்ந்து வேலையில இருக்கிறீங்க, வேலையில இருக்கிறப்பயே ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பணத்தை எடுத்துக்கலாம் இந்த வருங்கால வைப்பு நிதியில அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப உங்களுக்கு வேலை போயிடுச்சு. வேலை போய் உங்களுக்கு ஒரு பன்னெண்டு மாசம் வேலையே இல்லாம இருக்கு அப்படின்ற பட்சத்துல நூறு சதவீத பணத்தையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது போக நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட சம்பளத்துல இருந்து ஒரு பன்னெண்டு சதவீதம் அதிகபட்சம் எடுக்கிறாங்க. தென் நம்ம வேலை பார்க்கக்கூடிய நிறுவனங்கள் கொஞ்சம் பணம் தர்றாங்க. ரெண்டையும் சேர்த்து நம்மளோட EPF அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்றாங்க. சரி, ஓகே, கிரெடிட் பண்ற அமௌண்ட்டை கவர்மெண்ட் வந்து எதுல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணுங்க. பெரும்பாலும் ஃப்ரெஷ்ஷா உள்ள வர்ற பணத்துல ஒரு forty five to sixty five percent வந்து கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. Then zero to forty five percent வந்து டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. தென் ஒரு ஃபைவ் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து ஈக்விட்டிஸ்ல போடுறாங்க. பெரும்பாலும் இண்டெக்ஸ் இடிஎஃப்ல போடுறதா சொல்றாங்க. Then zero to five percent வந்து ஷார்ட் டேர்ம் டெட் ஃபண்ட்ஸ்ல போடுறாங்க. ஓவராலா இந்த EPF எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட முப்பது கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் கோடி இருக்குங்க. ஸோ இந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடி பணத்தை மேனேஜ் பண்றதுக்காக ஒரு சில அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டிஸ் வந்து நியமிச்சிருக்கிறாங்க. யார் யார் அப்படின்னா S B I fund management, then H D F C A M C, Aditya Birla Sun Life A M C, then U T I A M C. இவங்கெல்லாம் வந்து இந்த ஃபண்டை மேனேஜ் பண்ற மாதிரி தெரியுதுங்க நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு. நான் என்னுடைய வியூவை சொல்லிடுறேங்க. நம்மளோட வருங்கால வைப்பு நிதி அப்படின்றது நம்மளுடைய எதிர்காலத்திற்காக அறுபது வயசுக்கு மேல நம்மளுக்கு வர வேண்டியதுங்க. அதை வந்து நம்மளுடைய நிகழ்காலத்துக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா வருங்கால தேவைகளுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்றதாங்க கேள்வி. நிகழ்காலத்துக்கு என்னென்ன தேவை வரும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுங்க. ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம முன்னெச்சரிக்கையா முதலீடுகள்லாம் நம்ம பண்ணி வைக்கிறது சிறந்தது அப்படின்றது என்னுடைய கருத்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப கோல்ட் பிரைஸ் பயங்கரமா ஏறுது, தென் சந்தை வந்து பயங்கரமா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல க்ரோ ஆகும்.
இந்தியாவோட எக்கனாமி வந்து ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கனாமி, எதுக்கு இபிஎஃப்ல அங்க தூங்கிட்டு இருக்கு பணம் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து எடுத்து இங்க நவுத்தலாமா, கோல்டு பிரைஸ் ஏறிக்கிட்டே இருக்கு இங்க தூக்கி போடலாமா அப்படின்ற முடிவுகள்லாம் வந்து சிறந்ததே கிடையாதுங்க என்னுடைய பார்வையில. இந்த வருங்கால வைப்பு நிதி அப்படின்றது அறுபது வயசுக்கு அப்புறம் கண்டிப்பா கிடைக்குங்க. நீங்க என்பிஎஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஈக்விட்டி லிங்க்டா இருக்குங்க. ஆனா இந்த EPFO இருந்து வரக்கூடிய பணம் கண்டிப்பா உறுதியா உங்களுக்கு வரக்கூடிய பணங்க. உங்களுக்கு எவ்வளவு வரும் அப்படின்றத உறுதியா நீங்க பாத்திரலாம். நம்ம அதை தூக்கி மார்க்கெட்ல போட்டா மார்க்கெட் புக் பண்ணி ஏறும் அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து எல்லாத்தையும் தூக்கி இங்கே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஜப்பான் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் வந்து அப்படியே பிளாட்டா கிடந்ததுங்க. ஸோ அந்த மாதிரி முப்பது ஆண்டுகள் பிளாட்டா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த தங்க முட்டையிடுற வாத்தும் கிடைக்காது, தங்க முட்டையும் கிடைக்காம போயிருங்க. ஆக நிகழ்கால தேவைக்காக அப்பப்ப சரியா திட்டமிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தொடர்ந்து முதலீடுகள் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிகழ்கால தேவையை நல்லாவே பூர்த்தி பண்ணிடலாம். இந்த வருங்கால வைப்பு நிதியை கை வைக்காம இருக்கிறது நல்லதுங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சோம். ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தா கீழே எழுதுங்க. எல்லாருக்கும் நன்றி.